ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த Old pension scheme விஷயமா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. ஆக்சுவலி என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும், இந்த Old pension scheme அமல்படுத்த சொல்லி நியூ பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ண சொல்லி பல வருஷமாக அரசு ஊழியர் சங்கம்லாம் போராடி வராங்க. இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் ஒன் இயர் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய போராட்டம் தீவிரமடைஞ்சிருக்கு. இதுக்கான முக்கியமான காரணம் திமுக அரசாங்கம். அவங்க வந்து தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது இன்னும் நிறைவேற்றாமல் இருக்காங்க. அவங்க ஆட்சி முடிய இன்னும் 1 இயர் கம்மியாக தான் இருக்குது. அதுக்குள்ளே நிறைவேற்றுவாங்களாம் கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். இதனால் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த போராட்டங்களும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பைக் மூலமாக போராட்டம் நடத்த போகிறாங்களாம். மே 14, 15, 16ன்ட்டு பைக் மூலமாக போராட்டம் நடத்த முடிவு எடுத்திருக்காங்க. நைட் டைமில் ட்ராவல் பண்ண போகிறாங்க. இருசக்கர வாகனத்தில் பார்த்தீங்கன்னா பேரணி நடத்த போகிறாங்க. செங்கல்பட்டில் இருந்தும், அப்புறம் மேல்மருவத்தூரில் இருந்தும், அதுக்கப்புறம் சென்னை நந்தனம் கருவூலத்துறை ஆணையத்தில் இருந்தும் போராட்டம் நடத்த போகிறாங்க. சென்னை நோக்கி போக போகிறாங்க. சென்னை தலைமை செயலகத்தை நோக்கி போக போகிறாங்க. இந்த பிரச்சாரத்தின் அப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா Old pension scheme விஷயமா அமைக்கப்பட்ட குழுவை வந்து திரும்ப பெற வேண்டும்னு வலியுறுத்தியிருக்காங்க. பணிக்கொடை, குடும்ப ஓய்வூதியம் வழங்க வேண்டும், இது மாதிரி கோரிக்கைகள்லாம் மனுவாக வந்து முதலமைச்சர்கிட்ட அளிப்பது விஷயமா தீர்மானித்திருக்காங்க. இந்த இருசக்கர வாகன பிரச்சாரத்தின் கடைசி நாளன்று ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்தும் பார்த்தீங்கன்னா 5 ஒருங்கிணைப்பாளர்கள் பங்கேற்பது விஷயமா திட்டமிட்டிருக்காங்க. இவங்களுடைய போராட்டம் வந்து ஓய போகிறதுலன்னு தீர்மானித்திருக்காங்க. கடைசி வரைக்கும் போராட்டம் முடிவெடுத்திருக்காங்க. Old pension scheme எப்போ கவர்மெண்ட் வந்து அமல்படுத்த போகிறாங்களோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் தீவிரமடையுமோ எச்சரிக்கை எடுத்திருக்காங்க. லாஸ்ட் ஏடிஎம்கே பீரியடில் எப்படி வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ்லாம் வந்து ஒரு புரட்சிகரமான ஒரு போராட்டம் வந்து நடத்தினாங்களோ அதே மாதிரி டிஎம்கே பீரியட்லையும் டிசம்பருக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான போராட்டம் நடத்த முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இது விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.